எப்படி குட்டி குட்டியாக இருக்குது சீனிக்கிழங்கு, சுரக்கா மாதிரி. அங்கே வெந்துருச்சான்னு பார்ப்போம். இப்போ நம்மளை கையில் எப்படி நெக்கும்போது இந்த மஞ்சள் கலராக வந்துச்சு. என்ன ஒரு டேஸ்ட்டு! இந்த இந்த kudampuli, இந்த kudampuli தண்ணி இதில் சேர்த்துக்கலாமா? அப்படியே கொஞ்சம் லைட்டாக அப்படியே. என்னப்பா மஞ்சு, காய்ச்சலா?
காய்ச்சலுங்க. அந்த வெயிலில் நம்ம வேலை செஞ்சோம், அங்கிட்டு ஓடிட்டு இருந்தோம் இல்லையா, அதனால அந்த வெயில் இதனாலயான்னு தெரியல, ரொம்ப முடியலங்க. அப்படியே உடம்பெல்லாம் வலிக்குது, மண்டை வலி, தடம்பு வேற, குது குதுன்னு வர சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. குளிருங்காய்ச்சல் மாதிரி இருக்குங்க. ரொம்ப ஒரு டயர்டாக இருந்துச்சு. அதான் சரி ஹாஸ்பிட்டல் போயிடுவோம், போயிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டோம்னா கொஞ்சம் கேட்கும் இல்லையா, அதனால இந்த இடம்லாம் வலிக்குது. டான்சல் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இங்கெல்லாம் வலிக்குது. ஒன்றும் உடம்புக்கு நல்லா இல்லைங்க. நான் வந்துட்டு சரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு நம்ம எந்திரிச்சு வேலை செய்யணும், பிள்ளை குட்டிகளை பார்க்கணும், நம்ம அப்படி சுணங்கி படுக்கவும் முடியாது. அதான் சரி தொடக்க முதல்ல சரி இப்போதான் ஆரம்பிக்குதா அந்த ஸ்டேஜ்லேயே போய் மருந்து வாங்கிடுவோம் அப்படின்ட்டு. அதான் சரி ரொம்ப எல்லாம் வந்து நம்மளால தாங்க முடியாதுங்க, கெப்பாசிட்டி இல்லை தாங்குற அளவுக்கு, அதனால போயிடும் அப்படின்னு. கையெல்லாம் வலிக்குது, அப்படியே இங்கெல்லாம் வலிக்குது, குடலையெல்லாம் வலிக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது. படுத்தே தான் இருந்தேன். சரி போயிடும் அப்படின்ட்டு தான் ஹாஸ்பிட்டல் போய் மருந்து வாங்கிட்டு வந்துடலாம். எனக்கு இது வைக்கவே பிடிக்கல மச்சான். ஸோ இது வேற வச்சுட்டு, இது எதுக்கு இப்படி வச்சுட்டு, எனக்கு நான் வண்டியில தானே வர்றேன், ஏற்கனவே இது ரெண்டு அடிச்சு ஸ்பீக்கர் அவுட் இந்த மாதிரி அவுட் ஆகிருக்கு, இது வேற வச்சுட்டா.
குளிர் அடிக்காம ஆ போ போ போயிட்டு வர வா வா.
சரி விடுங்க.
ஹலோ மக்களை, எல்லாரையும் என்ன இருக்குங்க? எல்லாரும் நல்லா இருக்குதுங்கிற நினைக்கிறேன். இன்னைக்கு நான் சமையல் வேலை நான் தான். மஞ்சுக்கு காய்ச்சல், மஞ்சுக்கு கிறிஸ்மஸ் ஆഘോഷத்திலிருந்து நல்லா பொடி படிச்சிருச்சு. அதனால மஞ்சுக்கு காய்ச்சல் வந்துருச்சு. நேற்று போய் மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்துருச்சு. அதனால காலையில தான் நான் தான் சமையல் ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு காலையில் என்ன இருந்துச்சுன்னா, நம்ம இந்த சீனிக்கிழங்கு சீனிக்கிழங்கு அவிச்சு சாப்பிட போகிறேன். அதை என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். பாருங்களேன், சீனிக்கிழங்கு எப்படி குட்டி குட்டியாக இருக்குது, சுரக்கா மாதிரி இருக்குது. சீனிக்கிழங்கு சுரக்கா மாதிரி. நம்ம கட் கட் பண்ணிடுவோம். இதை இப்படி இப்படி கட் பண்ணி போட்டுருவோம்.
இன்றைக்கி எல்லாம் கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிச்சு. இனி அப்படியே நமக்கு மூடி வச்சுருவோம். அப்போ ரெடி ஆகிட்டு நமக்கு பார்ப்போம். இன்றைக்கி சமையல் வேலை பூராமே நான் தான். எப்படி செய்யல, எப்படி கிச்சன் வேலை எப்படி இருக்குது, சமைக்கிறது எப்படி இருக்குன்னு எல்லாம் இன்றைக்கி பார்ப்போம் எப்படின்னு சொல்கிறோம். வாங்க நமக்கு வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம கிழங்கு வெந்துருச்சான்னு பார்ப்போம். ஆய், நான் கிழங்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம கையில் எப்படி நிற்கும்போது இந்த பாரு சூப்பராக வெந்துருச்சு. நம்ம எடுத்து ஒரு தட்டில் எடுத்துடலாம். பாருங்க, இது வெந்த போது உள்ளே நல்லா மஞ்சள் கலராக வந்துருச்சு. நம்ம கட் பண்ணும்போது வெள்ளை கலராக இருந்துச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் மஞ்சள் கலராக வந்துருச்சு. சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா சூடாக இருக்குது. இந்த சூடோடு சாப்பிட்டா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம தொலியை எப்படி உரிச்சிருக்கலாம். தொலி கூட சாப்பிடலாம், ஆனால் உரிச்செடுத்து சாப்பிட்டா கொஞ்சம் கூட டேஸ்ட்டாக இருக்கும். தொலி எல்லாமே கலந்துருச்சு. எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. என்ன ஒரு டேஸ்ட்டு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்ல சூப்பர் டேஸ்ட்டு. சாப்பிடும்போது இன்னும் இன்னும் சாப்பிடணும்னு தோண்டிகிட்டே இருக்குது. படபடன்னு சாப்பிட்டுட்டே இருக்கு. பேசுறதுக்கே முடியல. இந்த சாப்பிடணும் சாப்பிடணும்னு நினைக்குது. இந்த பாருங்கள், நல்லா சமைக்கும்போது நல்லா கிருகிரான்னு சப் சத்தம் வருது. எப்படி இருக்குது?
அப்போ நம்ம அடுத்த ரவுண்டு என்ன சமைக்க போகிறேன்னா, மீன் வாங்கிட்டு வந்துருச்சு. மஞ்சுக்கு காய்ச்சலாக இருக்கிறதுனால மீன் கொஞ்சம் மீன் கறி வச்சு மீன் வறுத்து அப்படியே சாப்பிட்டுச்சுன்னா நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கு பிறகு நான் காலைல போய் இந்த கேர மீன் வாங்கிட்டு வந்துருச்சு. மீன் வாங்க போகும்போது இன்றைக்கி அங்கே பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சு. முன்பந்தண்டு பெருசு மீன் எடுத்து கையில் கொடுத்துருச்சு, அப்படியே கொண்டு வாங்கன்னு சொல்லிருச்சு. அது ஐயையோ தம்பி வேணாப்பா, மஞ்சுக்கு காய்ச்சலாக இருக்குது, நான் இது கொண்டு என்ன செய்ய போகிறேன், நீயே கட் பண்ணி கொடுறேன்னு சொல்லி அப்படி இருந்தால் கட் பண்ணி கட் பண்ணி தந்துருச்சு. இனி இப்போ நான் சமைக்க போகிறேன், மீன் குழம்பு வைக்க போகிறேன். சரி வாங்க நமக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ வந்து மஞ்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன், எண்ணெய் தாளிச்சிருக்கேன். இனி பிறகு நமக்கு கடுகு கொஞ்சம் கடுகு போட்டுருச்சுலாம். நமக்கு வெந் வெந்தயம் போட்டுடலாம். அடுத்து கறிவேப்பிலை, இஞ்சி, வெளுத்துள்ளி இப்போ நமக்கு போட்டுருவோம். கறிவேப்பிலையும் எடுத்துருச்சு, கறிவேப்பிலையை நமக்கு போடுவோம். இந்த குழம்புக்கு தேவையான kudampuli எடுத்துருச்சு. அந்த தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கு. இது நமக்கு அப்புறம் சேர்த்துருவோம். மீனுக்கு தேவையான நமக்கு மசாலா போட்டுருவோம். மஞ்சு இந்த மஞ்சள் எல்லாமே சேர்த்து மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு. அதனால் எனக்கு இப்போ ரொம்ப எளுப்பமாக இருக்குது. மசாலா நல்லா வதங்கிருச்சு. நமக்கு இந்த இந்த kodampuli இந்த kodampuli தண்ணி இதில் சேர்த்துக்கலாமா? முதல்ல இந்த குடம்புளியை பொடி விட்டுருவோம். பிறகு அந்த தண்ணியை எப்படி ஊற்றிடுவோம். அப்படியே கொஞ்சம் லைட்டாக அப்படியே இலக்கி விட்டுருவோம், மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம கொஞ்சம் வறுக்கணும். மீன் வறுக்கிறதுக்கு தேவையானதை நம்ம பீஸ் பீஸாக எடுத்து மாற்றி வச்சுருவோம். நல்லா துண்டம் துண்டமான பீஸு. நம்ம மசாலா கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு இதிலேக்கு மீனை போட்டுருவோம்.
கொஞ்சமாக இது மிக்ஸ் பண்ணி விடுவோம். கிரேவி இதில் மீன் எல்லாம் நல்லா கிரேவி ஆகி வரணும்ல, அதனால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிருச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த கிரேவி எல்லாம் மீனில் பிடிச்சிருச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே நமக்கு மூடி வச்சுருவோம். அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றிருச்சு. மீன் குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்கட்டும். நமக்கு கொஞ்சம் வறக்கணும். வறுக்கிறதுக்குள்ளே தயார் பண்ணலாம். இனி நமக்கு அடுத்தது மீன் கொஞ்சம் வறுக்கலாம். வறுக்கிறதுக்கு கொஞ்சம் மசாலா எல்லாம் போட்டு நமக்கு மிக்ஸ் பண்ணலாமா? நமக்கு மீன் வறுக்கிறதுக்கு தேவையான மசாலா எல்லாம் போட்டுருச்சு. அதில் கொஞ்சம் பேப்பரும் போட்டிருக்கு. pepper என்னென்னா இப்போ சளி பனியாக இருக்குல்ல, அதனால கொஞ்சம் சளி இருக்குது. அப்போ pepper போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுச்சுன்னா நல்லாயிருக்கும். அந்த சளியெல்லாம் போயிடும். நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இதில் நம்ம கொஞ்சமான லெமன் பிழிஞ்சு வச்சிடலாம். அது அதை சேர்த்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுக்கலாமா? நமக்கு எல்லாமே இது சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இந்த மீனில் எல்லாமே நல்லா இப்படி அரைப்பு மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி மீன் எல்லாமே நல்லா மசாலா வரண்டுருச்சு. நம்ம அடுத்த பாத்திரத்தில் மாற்றிட்டு நமக்கு மீன் வறுக்கிறதுக்கு செய்யலாம். நம்ம மீன் வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருச்சு. நமக்கு அதில் கொஞ்சம் அரிசி போட்டுடலாம். அப்போ அரிசி போட்டுருச்சுன்னா மீன் அடியில் ஒட்டாமல் இருந்துடும், நல்லாயிருக்கும். இந்த அரிசியை போட்டுருவோம். இனி கொஞ்சம் கொஞ்சமான கறிவேப்பிலையை போட்டுருவோம். எண்ணெய் சூடாகிட்டு நமக்கு மீனை போட்டுருவோம். இன்னும் நல்லா ரெடி வந்துருச்சு. நம்ம அந்த மீன் இதில் வச்சுருவோம். வரணும்.
மீன் இந்த சைடில் மீன் குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த சைடில் மீன் வறுவல் ரெடி ஆகிட்டே இருக்குது. நான் மீன் குழம்பு மீன் வறுவல் எல்லாம் ரெடி பண்ணி சாப்பாடு வச்சு மஞ்சுவை கூப்பிட்டு வந்து சாப்பாடு கொடுக்கணும்னு நினச்சிருக்கேன். அதுக்கு பிறகு நீங்கள் மஞ்சுவை காமிக்கலாம். சோறு, மீன் கறி, மீன் வறுவல். என்ன இருக்கு?
பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் நைட்டு போய் இன்ஜெக்ஷன் போட்டனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கவும் நல்லா இருக்கு. மாத்திரை வேற முழுங்கணும், அதனால தான் சரி கொஞ்சம் போல சாதம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இன்னைக்கு பசங்களும் மச்சானும் தாங்க வீடியோ எடுத்தது, சமையல் எல்லாமே. நான் பார்க்குறப்பயே சமையல் சூப்பராக இருக்கிற மாதிரி. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி. மீன் வறுவலா இது? மீன் வறுவல், மீன் குழம்பு.
மீன் வறுவல், மீன் குழம்பு. மீன் வறுவல் எப்படி இருக்குது? அதில் குருமிளகு எல்லாம் பொடிச்சு pepper பொடிச்சு நல்லா போட்டு எடுத்துருக்கு.
ம்
நல்லா சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குது. என் சமையல் எப்படி இருக்குது? மீன் கொ மீன் கறி குழம்பு
சாப்பிட்டு சொல்கிறேன். ம் சூப்பராக இருக்கு மச்சான்.
சூப்பராக இருக்கா?
ஆமாம், நீ கொஞ்ச நாளைக்கு எனக்கு கிச்சனுக்கு லீவ், நான் லீவ் விட்டுக்கிறட்டா?
சரி சரி. அப்படியா?
ஆமா, சூப்பரா இருக்கு. ரொம்ப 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 நல்லா இருக்கு. நிஜமா நீங்க வச்சீங்களா, பாப்பா சமைச்சாளா?
நான் தான் வச்சது, சமைச்சது. நான் தான் சமைச்சு நான் வீடியோ எடுத்திருக்கல.
அப்படியா?
ஆ, பாப்பா பிங்கி வந்து வீடியோ எடுத்துகிட்டே இருந்தது.
ஆ
நான் சமைச்சேன்.
சரி, பாக்குறேன் எப்படின்னு. ஆனா உண்மையாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மச்சான். இவ்வளோ தூரம் நீங்கள் அழகா சமைப்பீங்களா? இப்பதான் தெரியுது.
அப்படியா?
ம்
உனக்காகத்தான் சமைச்சது, அதனால தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
நம்ம பாட்டி சமைச்ச மாதிரி இருக்கு.
அப்படியா?
அதாவது எங்கள் வீட்டுக்காரோட அம்மா, அவங்க சமையல் இப்படி தான் இருக்கும். நல்லா இருக்கு மச்சான்,
நல்லாயிருக்கு.
அந்த ஒரு டேஸ்ட் கொடுக்குது.
அப்படி சாப்பாடு கழிச்சு நல்லா இருக்குன்னு தோணும்போது தான் அந்த மு முகத்தில் சிரிப்பு வருது. முகமுக்கெல்லாம் பார்க்கும்போது இந்த வாடி ஒரு மாதிரியாக இருக்குது.
ம்
சுகம் இல்லாத இருக்கிறதுனால தான் அப்படி.
ஆமாம், பரவாயில்ல. இப்போ இது வந்து உடம்பு வலிங்க. உடம்பு வலி வந்தாலே நம்ம கட்டிலேருந்து எந்திரிக்கவே முடியல. படுத்துக்கலாமா படுத்துக்கலாமாவே தோணிட்டே இருந்துச்சா, அதனால தான்.
சரி, சாப்பாடெல்லாம் அடிச்சு கழித்து அந்த மாத்திரையெல்லாம் முழுங்கிட்டு அப்படி படுக்க வேணாம்.
ம்
அந்த இங்கே இருந்து ரெஸ்ட் எடுத்துக்கு. மொத்தம் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ம்
ஆண்டோ என்ன ஆண்டோ சாப்பிடுது?
குல்ஃபி.
குல்ஃபியா? ஆ, ரெண்டாளும் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துருச்சு. சண்டே கிளாஸ் எல்லாம் முடிச்சிட்டு வந்துடுச்சு. குல்ஃபி வாங்கிட்டு வந்து குல்ஃபி சாப்பிடுது. பிங்கிக்கு பாரு, பிங்கி பிங்கி பாவக்காய் வறுவல். அடுத்து வந்து பாவக்காய் ரெடி ஆகிட்டே இருக்குது. பாருங்க, பசங்களுக்கு பாவக்காய் வேணும்னு சொல்லிடுச்சு. காலையில் மீன் க குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு மீன் வறுவல் ரெடி ஆக்கிருச்சு. மஞ்சுக்கு குளியெல்லாம் குளிச்சு காலையில் சாப்பாடு ஆயிடுச்சு. மஞ்சு படுத்திருக்கு. ஆனால் பசங்க இப்போ தான் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துருச்சு. அப்போ அவருக்கு பாவக்காய் வேணும்னு சொல்லிடுச்சு. அதனால நான் பாவக்காயும் ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த பாவக்காய் நல்லா ரெடி ஆகிட்டு நல்லா வறுவல் ஆகிட்டே இருக்குது. ஐ பிங்கி ஆண்டோ
ம்
சோறு சாப்பிடுறது ரெண்டாலும் எப்படி இருக்கு மீன் குழம்பு மீன் வறுவல்?
ஆம். அடிபொலியா.
அடிப்பொலியாக இருக்கா?
ஆம்.
ஆ சரி சரி சரி. பாவக்காய் எப்படி இருக்குது?
சூப்பரா.
சூப்பராக இருக்கா?
ம்.
ஆண்டோ எப்படி இருக்கா ஆண்டோ? சூப்பராக இருக்குது. துணி எல்லாமே வாஷிங் மிஷினில் துவைச்சி கழிஞ்சிருச்சு. இனி அப்படியே எடுத்து கொண்டு போய் விரித்து போடலாம். அயையில் விரித்து போடலாம். ஒன்று ஒன்றா எடுத்து விரிச்சு, பசங்களுக்கு இருக்குது துணி இருக்குது, மஞ்சு துணி இருக்குது, எல்லாமே அப்படியே இந்த அயையில் விரித்து போடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் இருக்குது, அந்த வெயிலில் காய போட்டுருவோம். நம்ம வெளியிலெல்லாம் போயிட்டு வரும்போது இப்படியெல்லாம் துணியெல்லாம் துவைச்சி போட்டு போட்டு இருக்கும். அது நம்ம தான் செஞ்சுருக்கு. செய்யும்போது நேரடியாக செய்யும்போது தான் அதில் கஷ்டம் நமக்கு தெரியும். வீட்டு வேலை எல்லாமே இருக்குது. வீ பசங்களுக்கு சாப்பாடு ரெடி ஆகணும், நமக்கு ரெடி பண்ணணும், வீட்டை துடைக்கணும், எல்லா வேலையும் இருக்குது. அதுக்கு பிறகு துணி துவைச்சி போடணும், நிறைய வேலைகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம செஞ்சு பார்க்கும்போது தான் அதில் உள்ள கஷ்டம் தெரியும். இனிமேல் நம்ம எல்லாம் இதில் ஹெல்ப்பு பண்ணி ஹெல்ப்பு செய்யணும்னு நான் நினச்சிட்டே இருக்கேன். என்னங்க மக்களே, நம்ம வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கிறேன்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். எல்லா உறவுகளுக்குமே நன்றி, வணக்கம், பாய் பாய் உறவுகளை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.